சிவா ஜெயந்தி விழா மகாராஷ்டிரா சில்வர் ரீஃபைனஸ் அசோசியேஷன் சார்பாக இரத்த தான முகாம் சத்ரபதி வீர சிவாஜியின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற இரத்த தான முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் துவக்கி வைத்தார் சத்ரபதி வீர சிவாஜியின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் மகாராஷ்டிரா சில்வர் ரீஃபைனஸ் அசோசியேஷன் சார்பாக இரத்த தான முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது கோவை இடையர் வீதியில் உள்ள மராட்டா பவன் அரங்கில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பானதி சீனிவாசன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா சில்வர் ரீஃபைனஸ் அசோசியேஷன் தலைவர் ஸ்ரீதர் மகாதேவ் நிகாம் துணைத் தலைவர்கள் சஞ்சய் சிவாஜி லாட் மகாராஜ் பாபுராவ் சிண்டே செயலாளர் அர்ஜுன் பவார் துணை செயலாளர் சஞ்சய் மோகன் பட்டீல் பொருளாளர் அர்ஜுன் ராஜாராம் முகித்தே துணைப் பொருளாளர் பிரதேஸ்வர் ஜெகநாத் போஸ்லே உள்பட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக சிவா முன்னிட்டு இந்த மருத்துவ முகாம் நடைபெறுவதாக மகாராஷ்டிரா சில்வர் ரீஃபைனஸ் அசோசியேஷன் தலைவர் ஸ்ரீதர் மகாதேவ் நிகாம் தெரிவித்தார் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஸ்ரீதர் மாதேவிக்கம் இந்த சங்கத்தோட தலைவர் பொறுப்பில் மகாராஷ்டிரா சில்வர் ரிஃபைனஸ் அசோசியேஷன் சங்கத்தோட தலைவர் பொறுப்பில் இருக்கேன் இன்று வந்து சத்ரபதி வீர சிவாஜியோட முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் விழா இது வந்து நாங்கள் கடந்த எண்பத்தி மூணாவது வருஷத்துலேருந்து இந்த கொண்டாடிட்டு வரோம் இந்த இது ரத்த இங்கே வந்து ரத்த தான சேரப்பு முகாம் வந்து கிட்டத்தட்ட கடந்த பத்து வருஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் சாந்தி சோசியல் சர்வீஸ் நாங்களும் இணைந்து இந்த ரத்த தான முகாமை கொண்டாடிட்டு வரோம் வரு வருஷ வருஷம் இன்றைக்கி யார் இன்றைக்கி வந்து திருமதி திருமதி வானதி ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சு தொடங்கியிருக்காங்க இது ப்ளட் டொனேஷன் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சுகர் செக்கப்பு ப்ளட் ப்ரெஷர் செக்கப்பு கொலஸ்ட்ராலு எல்லாமே ஃப்ரீயாக முகாம் நடத்தி நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம்